Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை ஃப்ரெண்ட்ஸ். செவ்வாய்க்கிழமை நம்ம வீட்டில் என்ன லஞ்சுன்னு பார்த்தோன்னா வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போயிடலாம். இங்கே நல்லா சுட சுட சோறு சாப்பாடு வச்சு இன்றைக்கி வந்து பருப்பு கடைஞ்சிருக்கிறேன். நல்லா துவரம்பருப்பு போட்டு நல்லா கெட்டியாக பருப்பு கடைஞ்சாச்சு. சரி, செவ்வாய்க்கிழமை இன்றைக்கி பருப்பு செஞ்சிடலான்ட்டு சின்ன வெங்காயம் போட்டு நல்லா தாளிச்சாச்சு. இங்கே நல்லா அரைச்சி விட்ட ரசம் ரசம் கொஞ்சம் உண்டனாவே வச்சாச்சு. ஏன்னா பருப்புக்கு ரசம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் வழிய வழியை ஊற்றி வச்சுட்டேன். இங்கே வந்து அப்பளம், இங்கே நான் மற்ற போட்ட மாங்காய் பச்சடி இருக்கு. நேற்று போட்ட மாங்காய் பச்சடினால நான் எதுவுமே செய்யலை, காய் எதுவுமே செய்யலை, வச்சு சாப்பிட்டுக்கிட்டு அப்படின்னு. மதியம் வேணால் வெண்டைக்காய் இருக்குது, வெண்டைக்காய் பொரியல் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்சு. இந்த லஞ்ச் வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி திருமண நாள் பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் நம்ம யோகா சேனல் சார்பாக எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். சேஃபாக கொண்டாடுங்க, சேஃபாக இருங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து அம்மா வருஷநாடுனா எங்கே இருக்குது, அது எந்த ஊர் சைடுன்னு கேட்டீங்க. வருஷநாடு வந்து தேனி மாவட்டம், ஆண்டிப்பட்டி இந்த பக்கம் தேனி மாவட்டம். எங்கள் ஊர் வந்து கண்டமனூர், கடமலைக்குண்டு, மயிலாடும்பாறை அப்படி போகணும். அந்த பக்கம் இருந்து பார்த்தா வத்திராப்பு இந்த மாதிரி சைடு வந்துடும், மேலே மலைவழி பாதை. இந்த பக்கம் வந்து பார்த்தா தேனி மாவட்டம். நிறைய பேருக்கு வந்து டவுட்டாக இருந்துச்சு வருஷநாடு எந்த பக்கம் இருக்குன்னு. வருஷநாடு வேற, வர்த்தநாடு வேற, ரெண்டு பேருமே கன்ஃபியூஷன் ஆகி ஒருத்தன் கேட்டீங்க. அதனால தான் சொல்கிறேன், எங்கள் ஊர் தேனி மாவட்டம் சைடு இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அப்புறம் மகேஷ், ஹேமலதா இவங்கெல்லாம் ஹாய் சொல்ல சொன்னீங்க, அவங்களுக்கு பெரிய பெரிய ஹாய். சரண்யா, சரவணன் இவங்களுக்கெல்லாம் நாளைக்கு நான் வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends, thank you.